Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கதம்ப சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 4 பல் பூண்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 3 இல்லைன்னா 4 விசில் வச்சு எடுத்துக்கலாம். கதம்ப சாம்பார்னால் நம்ம எல்லா காயும் சேர்த்து வைக்கிறதுனால அதை நாம் கதம்ப சாம்பார்னு சொல்கிறோம். இப்போ 4 விசில் வந்துடுச்சு. பருப்பு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து 2 வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினவொடனே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ரெண்டுமே நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவையும் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் ஒரு கத்திரிக்காவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காயெல்லாம் நல்லா வதங்கி வரணும். 3 நிமிஷத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1 இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சாம்பார் பவுடர் இருந்தால் நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கொதி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காயை முன்னாடியே சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே சேர்த்தனா ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. சாம்பார் ஒரு தடவை இந்த மாதிரி வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை சேர்த்துக்கலாம். மாங்காயை முன்னாடியே சேர்த்தனா மாங்காய் கரைஞ்சிடும். அதனால் குழம்பு ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கும் கொஞ்சம் கம்மியாக புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடுச்சி. Thank you friends.